ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
So Aerial yoga வந்து ஹேமோக்கோட சப்போர்ட்டில் yoga பண்ணுறது தான்.
ம்
அது வந்து ரொம்ப வித்தியாசமான ஃபார்மாக வந்து இப்போ தான் பார்க்குறாங்க. ஸோ நம்ம ஒரு பிளாக் வச்சு பண்ணுறது, ஒரு சேர் வச்சு yoga பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்ட்ராப் வச்சு பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ஸ் யூஸ் பண்ணி yoga பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பிளட் ஃப்ளோ வந்து அப்பர் பாடிக்கு இருக்கும். ஸோ அப்பர் பாடிக்கு பிளட் ஃப்ளோ இருக்கிறதுனால உங்கள் ஃபேஷியல் மசில்ஸ் அப்லிஃப்ட் ஆகும், ஹேர் ஃபால் கம்மியாகும்.
ஓகே.
ஸோ நிறைய ஆன்டி ஏஜிங் Benefits இருக்குது. அது இல்லாமல் சாக்ரலைசேஷன் இஷ்யூ, டீஜெனரேட்டிவ் டிஸ்க், இந்த மாதிரி நிறைய டிஸ்க் கண்டிஷனையும் அதை அட்ரஸ் பண்ணும். ஸோ இதனால் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் they call it as anti aging yoga. So இது வந்து நம்ம yoga விட நம்மளோட பேஜில், இன்ஸ்டாகிராம் பேஜில் ஏரியலில் ஏதோ ஒன்று பண்ணுறதை பார்த்துட்டு அது yoga மாதிரி இல்லை அப்படின்னா அதை வந்து தப்பாக நினச்சிட்டு இவங்க யோகான்ற பேரில் ஏதோ காமெடி பண்ணுறாங்க, மங்கி பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம்
ஏரியல் ஆர்ட் ஃபிட்னஸ் வந்து உங்களுக்கு yoga ஃபார்மில் இருக்காது. It is a kind of உங்களுக்கு overall upper body strength improve பண்ணும், ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் பண்ணும், உங்களுக்கு நிறைய பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அந்த ஃபிட்னஸ் வந்து டோட்லி வேறு. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஜிம்முக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க, மற்ற ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க. I think aerial influencers are very less, that too in south வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ இந்த கிளாத் வந்து சி இந்த ரிக் எப்படி பண்ணியிருக்கோம்னா it holds up to thousand K Gs மேலேருந்து.
ம்
நீங்கள் ஆயிரத்தி ஒன்றா இருந்தால் தான் கவலை பண்ணணும். இது யார் வேணால் ஏறி பண்ணலாம். ஸோ எங்களோட ஹேமாக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மூவியில் எடுத்துட்டிங்கன்னா நிவேதா தாமஸ் வந்திருக்காங்க. So I've train for Athulya, I've train for Harish Kalyan and family, அவங்க ஒய்ஃப்.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கான்வோவில் இணைஞ்சிருக்கோங்க Yoga Instructor Rupesh Kumar அவர்கள். ஹலோ, எப்படி இருக்கீங்க ருபேஷ்?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது yoga தாண்டி நீங்கள் ஏரியல் யோகா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஏரியலில் yoga இருக்குன்றதே எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ ஏரியல் யோகா வந்து ஹேமோக்கோட சப்போர்ட்டில் yoga பண்ணுறது தான்.
ம்
அது வந்து ரொம்ப வித்தியாசமான ஃபார்மாக வந்து இப்போ தான் பார்க்குறாங்க. ஸோ நம்ம ஒரு பிளாக் வச்சு பண்ணுறது, ஒரு சேர் வச்சு yoga பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்ட்ராப் வச்சு பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ஸ் யூஸ் பண்ணி yoga பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், எக்ஸ்ட்ரா புஷ் கிடைக்கும். எக்ஸ்டர்னலாக ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி பண்ணும்போது எய்தர் ரீஸ்டரேட்டிவ் பர்பஸ்க்கு பண்ணலாம், இல்லை எக்ஸ்ட்ரா புஷ்க்காக பண்ணலாம். ஸோ அதனால தான் ஏரியல் யோகா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புஷ் கிடைக்கும். So same as prop yoga தான், ப்ராப்ஸ் வச்சு பண்ணுறது தான் ஹேமாக் வச்சு பண்ண போகிறீங்க.
ம்
எக்ஸ்ட்ராவாக இந்த இன்வர்ஷன் தலைக்கீழ பண்ணுற ஆசனங்கள்லாம் ஈஸியாக பண்ணலாம் ஏரியல் யோகாவில். வேறஸ் ஃப்ளோரில் வந்து கொஞ்சம் அதுக்காக ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஸோ இந்த ஏரியல் யோகா அப்படின்னு சொல்லும்போது எனக்கே அது புதுசாக தான் இருக்குது. ஸோ அந்த அவேர்னஸ் எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிறைய பேருக்கு it's been like four இயர்ஸாக நம்ம இங்கே இங்கே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் ஃபைவ் இயர்ஸாக வந்து ஏரியல் யோகா பற்றி இப்போது சவுத்தில் வந்து கொஞ்சம் சென்னையில் வந்து ஃபைவ் இயர்ஸாகவே வந்து ஏரியல் யோகா இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ சவுத்தில் நிறைய பிளேசஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏரியல் யோகா கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவேர்னஸ் வந்து இன் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது.
ம்
நிறைய பேருக்கு அவ அவேர்னஸ் இல்லைங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வேண்டியது இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த ஏரியல் யோகா வந்து இப்போ யாருக்குமே அந்த அவேர்னஸ் இல்லை. ஸோ இதை ஃபஸ்ட் டைம் பண்ண வரவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பயம் இருக்கும். ஏன்னா கீழே நார்மலாக உட்காந்து ஒரு யோகா பண்ணுறதுக்கும் நம்ம வந்து மேலே இது பண்ணி பண்ணுறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
ஆமாம்.
ஸோ அந்த பயம் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு அந்த பயம் இருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நிறைய பிகினர் ஒர்க் ஷாப் பண்ணுவோம்.
ம்
ஸோ பிகினர் ஒர்க் ஷாப்புங்கும் போதே இது வந்து ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லி, யார் வேணால் ட்ரை பண்ணலாம். ஓ, இது வரைக்கும் yoga மட்டும் இல்லை, எதுவுமே ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டியே இல்லாதவங்க கூட இந்த ஏரியல் யோகாவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு ப்ரொமோட் பண்ணுறோம்.
ஓகே
ஸோ அந்த பிகினர் ஃப்ரெண்ட்லி ஒர்க் ஷாப்க்கு வரவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஒர்க் ஷாப் வந்து ரொம்ப சிம்பிளாலாம் இருக்காது. கடைசியாக ஒரு இன்வர்ஷன் கற்றுக் கொடுத்துருவேன். அதுதான் ஒரு மேஜரான விஷயமா ஏரியல் யோகாவுக்கு பார்ப்பாங்க. ஓ, தலைக்கீழ தொங்கிட்டு இருக்காங்களே, என்னது இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு அந்த விஷயத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைப்பேன் பிகினர் ஒர்க் ஷாப்லேயே. அப்போனா பாருங்கள், இது ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லின்னு அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிகினர் கூட இன்வர்ஷன் ஈஸியாக பண்ண முடியும். என்னோட ஒரு பிகினர் ஒர்க் ஷாப்பில் பன்னெண்டு பேர் கிளாஸில் இருக்காங்கன்னா அந்த ஒர்க் ஷாப் முடியும் போது பன்னெண்டு பேருமே தலைக்கீழ இன்வர்ஷன் பண்ணியிருப்பாங்க, பண்ணி முடிச்சிருப்பாங்க.
ஓகே.
ஸோ இது ரொம்ப பிகினர் ஃப்ரெண்ட்லி தான், யார் வேணால் ட்ரை பண்ணலாம். எல்லாரும் அட்வான்ஸுன்னு நினச்சிக்கிறாங்க, அது கண்டிப்பாக இல்லை.
நார்மல் யோகாக்கும் ஏரியல் யோகாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? இதில் இதோட இது பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிற மாதிரினா என்ன விஷயம்?
ஓகே, ஸோ யோகானாலே மெயினாக வந்து உங்கள் கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸை சீராக வச்சுக்கிறதுக்காக தான் ஆசன பயிற்சி மெயினாக நான் சொல்கிறது பண்ணுறாங்க. ஏரியல் யோகாவில் என்ன yoga விட பெனிஃபிட் அப்படின்னா எக்ஸ்ட்ரா புஷ் கிடைக்கும் உங்களுக்கு. ஃப்ளெக்சிபிலிட்டி லெவலில் நீங்கள் yoga ஒரு தேர்ட்டி டேஸ் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது டுவெண்ட்டி டேஸ்லேயே உங்களுக்கு கிடச்சிரும் ஏரியல் யோகா பண்ணுறது மூலிமா. அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான பெனிஃபிட் வந்து யோகாலேயே இல்லாத பெனிஃபிட் வந்து இன்வர்ஷன்ஸ், தலைக்கீழ பண்ணுற ஆசனம் ஏரியல் யோகாவில். ஸோ வேறஸ் ஃப்ளோரில் நம்ம தலைக்கீழ பண்ணுற சிரசாசனமில் வந்து ஸ்பைன் வந்து கம்ப்ரெஸ் ஆகும், ஹெட் ரெஸ்ட் ஆகிறதுனால that is fine, spine strengthen ஆகும். இதில் வந்து உங்கள் ஸ்பைன் வந்து கீழே கிரவுண்டில் ஹெட் வந்து கிரவுண்டில் படாததுனால ஸ்பைன் நல்லா ட்ராக்ட் ஆகும். So decompression of spine will happen here. அதனால நிறைய பிளட் ஃப்ளோ வந்து அப்பர் பாடிக்கு இருக்கும். ஸோ அப்பர் பாடிக்கு பிளட் ஃப்ளோ இருக்கிறதுனால உங்கள் ஃபேஷியல் மசில்ஸ் அப்லிஃப்ட் ஆகும், ஹேர் ஃபால் கம்மியாகும்.
ஓகே.
ஸோ நிறைய ஆன்டி ஏஜிங் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது இல்லாமல் சாக்ரலைசேஷன் இஷ்யூ, டீஜெனரேட்டிவ் டிஸ்க், இந்த மாதிரி நிறைய டிஸ்க் கண்டிஷனையும் அதை அட்ரஸ் பண்ணும்.
ஸோ இதனால் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் they call it as anti aging yoga. So இது வந்து நம்ம yoga விட எக்ஸ்ட்ராவாக நம்ம இதை வந்து குறிப்பிடலாம்.
ம் ஓகே, நான் இதை மொதல் தடவை பார்க்கும்போதே வந்துட்டு இது yoga அப்படின்றது எனக்கு தெரில, பேசிக்காக ஆர்ட் மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
ஸோ அந்த ஆர்ட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ரெண்டுலேயுமே ஒரே டைப் ஆஃப் Benefits நம்மளுக்கு கிடைக்குமா?
எஸ், ஸோ ஏரியல் ஃபிட்னஸ்ன்றது பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட். ஆக்சுவலாக நிறைய பேர் அதை கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த இன்டர்வியூஸில் இந்த மாதிரி ஒரு கொஷின் இருந்ததே கிடையாது. Thanks for asking. ஏன்னா நம்மளோட பேஜில், இன்ஸ்டாகிராம் பேஜில் ஏரியலில் ஏதோ ஒன்று பண்ணுறதை பார்த்துட்டு அது yoga மாதிரி இல்லை அப்படின்னா அதை வந்து தப்பாக நினச்சிட்டு இவங்க யோகான்ற பேரில் ஏதோ காமெடி பண்ணுறாங்க, மங்கி பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. It's not that. அது ஏரியல் யோகாவே கிடையாது. ஓகேங்க, ஏரியல் யோகா வந்து it's a separate syllabus. Okay, aerial art, aerial fitness is something which is differently, அதாவது it's completely different நான் சொல்ல வரேன். ஏரியல் ஆர்ட் ஃபிட்னஸ் வந்து உங்களுக்கு yoga ஃபார்மில் இருக்காது. It is a kind of உங்களுக்கு overall upper body strength improve பண்ணும், ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் பண்ணும், உங்களுக்கு நிறைய பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அந்த ஃபிட்னஸ் வந்து டோட்லி வேறு. நிறைய ஆர்ட் ஃபார்மை வந்து இப்போ ஃபிட்னஸாக கொண்டு வந்துட்டாங்க. டான்ஸாக இருக்கட்டும், சிலம்பமாக இருக்கட்டும், இப்போ போலே வந்து ஃபிட்னஸாக கொண்டு வராங்க. ஸோ அதனால் நிறைய ஆர்ட் ஃபார்ம் வந்து ஃபிட்னஸாக வரும்போது இந்த ஏரியல் ஆர்ட்டு, ஏரியல் சில்க்கு, இது எல்லாமே ஏரியல் ஃபிட்னஸை வந்து ஒரு அந்த ஒரு ஆர்ட்டை வந்து இப்போ ஃபிட்னஸாக பா பார்த்துட்டு ஃபிட்னஸாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
ஓகேங்களா? ஸோ ஏரியல் யோகா வேறு, aerial fitness is complete different. Aerial fitness கீழே தான் ஏரியல் யோகாலாம் வரும். So aerial art is different, aerial yoga is different. That is what I mean.
Okay okay ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எல்லாருக்கும் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த ஏரியல் யோகாவில் எல்லா ஆசனாஸுமே நம்ம ட்ரை பண்ணலாமா? எல்லா பொசிஷன் ஆசனாஸுமே?
எஸ், கண்டிப்பாக நம்ம ஃப்ளோரில் பண்ணுற எல்லா ஆசனாவும் ஏரியல் யோகாலையும் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஃப்ளோரில் பண்ணுற அதே Benefits இதில் கிடைக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் டிஃபர் ஆகும். Because ஃப்ளோரில் பண்ணுற ஃபார்மும் ஏரியல் அந்த ஹேமாக்கில் பண்ணுற ஃபார்மும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஃப்ளோரில் பண்ணுற மாதிரியே உங்களுக்கு அங்கே பண்ண முடியாது. பட் வந்து உங்களோட ஃபோக்கஸ் வந்து அதிகமாகவே இருக்கும் நீங்கள் வந்து ஹேமாக்கில் பண்ணும்போது.
ஸோ இந்த ஏரியல் யோகான்றது இன்னுமே ஒரு ஃபேமஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது ஏன் நினைக்கிறீங்க?
ஃபேமஸ் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் வந்து இதை ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணுறதுக்கு people should get that awareness. நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா இண்டஸ்ட்ரியில் வந்து சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் வந்து நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஜிம்முக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க, மற்ற ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க. I think aerial influencers are very less, that too in south வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்காங்க. அதுவும் I think we lack that promotional skill in என்ன சொல்கிறது சோஷியல் மீடியா. ஸோ அதை கொஞ்சம் நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிய வரும், நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே, ஸோ பிகினர் வந்து இந்த ஏரியல் யோகா ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இன்ஜுரி சான்சஸ் வந்து நோ சான்ஸ். லைக் நீங்கள் ஒரு பக்கா ட்ரைன்டான ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு இன்ஸ்ட்ரக்டரை தேடி போய் அவங்கக்கிட்ட கற்றுக்குறீங்க அப்படின்னா he will never make you a fall like, ஓகேங்களா?
ஓகே.
ஸோ உங்களுக்கு கரெக்டான டெக்னிக்ஸும் கரெக்டான மெத்தடும் கரெக்டாக அசிஸ்டிங் ஸ்கில் இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்டர் இருந்தாங்க அப்படின்னா உங்களை அழகாக பண்ண வச்சுருவாங்க. ஸோ இன்னும் நிறைய இடத்துல வந்து you have this crash mats. Crash mats இருந்தாலும் கீழே வை விழ வைக்காமல் பண்ண வைக்கிறது தான் ஒரு ஸ்கில்டான இன்ஸ்ட்ரக்டரோட இது நினைக்கிறேன் நான்.
ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசுல நம்மலாம் தொட்டில் ஆடுவோம்ல, அதுதான் ஞாபகம் வருது.
ஓகே,
ஸோ அப்போவே அந்த பயம் இருக்கும். எங்கள் அம்மா நான் என்னையே அதில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது பிஞ்சு விழுந்துரும்னு. இது வெயிட் தாங்கும் ஆக்சுவலாக.
பிஞ்சு விழுந்துன்னு எந்த வயசுல சொன்னாங்க? நீங்க எப்போ கேட்டீங்க? ஓகே, ஸோ இந்த கிளாத் வந்து சி இந்த ரிக் எப்படி பண்ணியிருக்கோம்னா it holds up to thousand K Gs மேலேருந்து.
ம்
நீங்கள் ஆயிரத்தி ஒன்றா இருந்தால் தான் கவலை பண்ணணும். இது யார் வேணால் ஏறி பண்ணலாம்.
ஓகே.
ஸோ எங்களோட ஹேமாக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஹூக்கில் வந்து மூணு பேரும் உட்காந்து பண்ணுற சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருக்கோம்.
ம்
ஓகேங்களா? ஸோ it's completely safe. யார் வேணால் உட்காந்து இதில் பண்ணலாம். நீங்கள் கூட உட்காந்து ட்ரை பண்ணலாம். கிளியெல்லாம் கிளியாது, யாரும் திட்ட மாட்டாங்க.
இது என்ன கிளாத் ஆக்சுவலாக?
ஸோ இந்த கிளாத் வந்து it's an imported cloth. நம்ம ஊரில் வந்து இது கிடைக்காது. இது சைனாலேருந்து இம்போர்ட்டட் கிளாத்.
ம் ஓகே.
இது வந்து ட்ரைகாட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
ஸோ நிறைய செலிபிரிட்டிஸ் ட்ரெயின் பண்ணுறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். யார் யார் ட்ரெயின் பண்ணுறீங்க?
ஓகே, ஸோ என்கிட்ட வர எல்லாருமே செலிப்ரிட்டிஸ் தான். லைக் என் என்கிட்ட வர ஒரு ஒரு கிளைண்ட்டுமே வந்து they are very sweet. So இப்போது மூவி இண்டஸ்ட்ரியிலையும் டெலி இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கிறவங்களும் வருவாங்க. They know this benefit and they wanted to try. வந்தவங்க எல்லாருமே ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக, ரொம்ப கூலாக, எல்லாமே பொறுமையாக கற்றுக்கிட்டு, they didn't even show a ego like that they're in that category அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. So I want to mention few of them. They're very sweet and they will be ground to like ground to earth and they learnt it as if like ரொம்ப பொறுமையாக கற்றுக்கிட்டு they took their time. இதுக்காக டைம் ஒதுக்கி அவங்களுக்கு நிறைய பிஸி பிஸி ஸ்கெடியூல் இருந்தாலும் மார்னிங்கோ ஈவினிங்கோ எப்போ முடியுமோ அவங்க வந்து கற்றுக்குவாங்க. ஸோ சபானா, அப்புறம் இவங்கெல்லாம் டெலி ஆர்டிஸ்ட் லைக் சுனிதா, பார்வதி மேம், இவங்க எல்லாருமே வந்து இவங்க it's very good.
ம்
இப்போ மூவியில் எடுத்துட்டிங்கன்னா நிவேதா தாமஸ் வந்திருக்காங்க.
ஓகே
So I've trained for Athulya, I've trained for Harish Kalyan and family. அவங்க ஒய்ஃப் நர்மதா மேம் வந்து அவங்க wife, she is very sweet, like she is very consistent when she was coming. So everybody is gold to me.
okay
Even all the clients who come to me are gold.
Okay, சீக்கிரமே இந்த ஏரியல் யோகா வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.
Thank you.